இந்த வீடியோவை வழங்குவோர்
35 ஆண்டுகளுக்கு மேலாக IVF சிகிச்சை அளிப்பதில் அனுபவம் பெற்ற இண்டிகோ விமென் சென்டர்.
2 வருஷமாகவே, போன வருஷமும் சரி இந்த வருஷமும் சரி, அந்தளவுக்கு சேல்ஸ் கிடையாது கடை.
விலைவாசி ஒரு பக்கம், மழை, இதெல்லாம் பாதிப்புனால வியாபாரம் ரொம்ப டல்லு.
ஏன்னா மக்கள் மாறிட்டாங்க, எல்லாமே ஆன்லைன் ஷாப்பிங்கு.
இது பசுமையாக கொண்டாடணுன்றதெல்லாம் நம்ம பேச்சுக்கு ஒன்றா எடுத்துக்கலாம், ஆனால் அது எடுபடாது.
விஜய் ரசிகர், அஜித் ரசிகர், ரஜினி ஃபேன்ஸு அவங்க இருப்பாங்க.
இப்போ ரொம்ப டல்லு இந்த வருஷம். இந்த வருஷம் சுத்தமாக வியாபாரமே கிடையாது.
ஒரு நாள் வெடிக்கிற வெடினால் மட்டும் ஒரே நாள் பொல்யூஷனுக்கு எனக்கு தெரிஞ்சு கண்ட்ரோல் பண்ண முடியாது.
கலக்கல் சினிமா வியூவர்ஸ் மற்றும் சினிமா லவர்ஸ் எல்லாருக்கும் பெரிய வணக்கம். தீபாவளி அப்படின்னு சொன்னால் நமக்கு ஃபஸ்ட்டு நம்ம கண்முன்னாடி வருது பட்டாசு தான். ஏன்னா வந்து தீபாவளி அப்படின்னாலே ஒரு வாரத்துக்கு முன்னாடி பைக்கில் போக முடியாது, எங்கே பார்த்தாலும் பட்டாசு பயங்கரமாக வெடிச்சிட்டு இருக்கும். பட் ஆனால் இந்த வாட்டி பார்த்தீங்க அப்படின்னா இந்த பட்டாசு வெடிக்கிறதும் கம்மியாக இருக்குது, இந்த கடைகளும் கம்மியாக இருக்குது, கூட்டமும் கம்மியாக இருக்குது. இதெல்லாம் காரணம் என்ன அப்படின்னு கேட்டு தெரிஞ்சுக்க தான் நம்ம கடைக்கே வந்திருக்கோம். ஸோ நிறைய விஷயங்கள் பேசி தெரிஞ்சுக்கலாம் வாங்க. தீபாவளி நெருங்க போகுது, கடை வந்து பார்த்தீங்கன்னா பொதுவாக தீபாவளினா பட்டாசு தான். ஸோ இந்த வாட்டி எப்படி இருக்குன்னு நினைக்கிறீங்க?
அதில் ஒரு 2 வருஷமாகவே, போன வருஷமும் சரி இந்த வருஷமும் சரி, அந்தளவுக்கு சேல்ஸ் கிடையாது கடை. ஓரளவுக்கு நார்மலாக அப்படியே இருக்குது. இந்த வருஷம் ரொம்ப டல்லு. ஏன்னா மழைனால அந்தளவுக்கு சேல்ஸ் ஆகுமான்றது கொஞ்சம் டவுட்டு தான். இப்போ வரைக்கும் அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக போய்கிட்டு இருக்குது.
எவ்வளோ வருஷமாக கடை போட்டிருக்கீங்க?
ஒரு 20 வருஷமாக இங்கே வந்து 10 வருஷமாக கடை போட்டுருக்கோம்.
ஸோ இந்த வருஷம் பார்த்தீங்கன்னா எங்கேயுமே கடையை நாங்கள் தேடி கண்டுபிடிக்க வேண்டியதாக இருக்குது. ஸோ கூட்டமும் ரொம்ப கம்மியாக இருக்குது. என்ன காரணமாக இருக்கும்னு நினைக்கிறீங்க?
விலைவாசிலாம் அதிகம் இருந்த முன்ன இருந்ததை விட போன வருஷத்துக்கு இந்த வருஷம் பார்த்தா 10% அதிகமாக இருக்குது. விலைவாசி ஒரு பக்கம், மழை, இதெல்லாம் பாதிப்புனால வியாபாரம் ரொம்ப டல்லு.
இதுக்கெல்லாம் என்ன காரணமாக இருக்கும்னு நினைக்கிறீங்கண்ணா?
எல்லாம் வேலை இல்லாத பிரச்சனை தான். நான் வந்து இன்டீரியர் ஒர்க் பண்ணுறேன். இது இப்போ வருஷம் வருஷம் நாங்கள் வந்து ஒரு 10 டேஸ் வந்து கடை போடுவோம். தீபாவளிக்கு முன்னாடி ஃபயர் பாக்ஸு கண்டிப்பாக போடுவோம், ஒரு 10 டேஸ் போடுவோம். இப்போ இன்டீரியர் பிஸ்னஸே ரொம்ப டல்லாக இருக்குது. இன்டீரியரில் நிறையா ஒர்க்கே வந்து இப்போ டல்லாக தான் இருக்குது. ஏன்னா காரணம் வந்து யாரும் பணத்தை எடுத்து எந்த ஒரு இதுவுமே பண்ண மாட்டேங்கிறாங்க. ஒரு காம்ப்ளெக்ஸ் ஒன்று கட்டினா அதில் கொத்தனாருக்கு வேலை இருக்கும், பெயிண்டருக்கு வேலை இருக்கும், ப்ளம்பருக்கு வேலை இருக்கும், எலக்ட்ரிஷனுக்கு வேலை இருக்கும், ஒரு 10-15 பேருக்கு வேலை இருக்கும் அதில். ஸோ அவங்க வேலை இருந்தால் தான் அவங்க காசு சம்பாரித்து எடுத்து வந்து ஏதாவது பண்ண முடியும். யாருக்குமே வேலை இல்லைன்னும் போது என்ன பண்ண முடியும் சொல்லுங்கள்? அதனால் அது வேலை இல்லாத காரணம் தான் மெயினு.
எங்கேயுமே கூட்டமே இல்லை.
எங்கேயுமே இல்லை. இந்த வருஷம் போன வருஷத்தை விட இந்த வருஷம் ரொம்பவும் கம்மியாக இருக்குது.
மெயின் வந்து வருமானம் இல்லை. அது இல்லாமல் ஒரு 10% அதிகம்னும் போது 100க்கு 10 ரூபா அதிகம் போது 1000 ரூபாய்க்கு ஒரு முன்னெல்லாம் ஒரு பெரிய கவர் வரும். இப்போல்லாம் வந்து ஒரு கேரி பேக்கில் வாங்குறது பெரிய விஷயமா இருக்குது.
எப்பயுமே தீபாவளிக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா ஒரு வாரத்துக்கு முன்னாடி அந்த களை கட்டிரும். ஆனால் இந்த வாட்டி களை கட்டவே இல்லை. போன வருஷத்துக்கு இந்த வருஷம் எப்படி பார்க்குறீங்க?
போன வருஷம் இந்த வருஷம் கொஞ்சம் டல்லாக தான் இருக்குது. இன்னும் டைம் மழை பெய்யறனால இதுவாக இருக்கிறனால மக்கள்லாம் இது பண்ணுறாங்க. மேக்ஸிமம் இந்த பண்டு இதெல்லாம் வந்தனால அதில் இது பண்ணுறதுனால நமக்கு கொஞ்சம் இதுவாகுது வியாபாரம்.
பணம் ஒரு பிரச்சனை தான், யார்ட்டையும் பணம் இல்லை. பட் தீபாவளி வந்து இப்படி பண்ண முடியாது. ஏன்னா வருஷத்துக்கு ஒரு வாட்டி ஒரு வெடி வெடிக்கிற சந்தோஷம் வேறு எதுலையும் இருக்காது. இப்போ விநாயகர் சதுர்த்தி, ஆயுத பூஜைலாம் இப்போ முன்ன மாதிரி யாரும் கொண்டாடல இந்த வருஷம். நம்ம ஆயுத பூஜைக்கும் கடை போட்டோம், விநாயகர் சதுர்த்திக்கும் கடை போட்டோம். அந்தளவுக்கு இருந்த வியாபாரம் இல்லை. ஏன்னா மக்கள் மாறிட்டாங்க, எல்லாமே ஆன்லைன் ஷாப்பிங்கு. இப்போ ஆன்லைனில் வெடி வாங்கினா வெடிக்குமே வெடிக்காதுன்றது பாதி பேருக்கு தெரியாது. அதனால் ஒரு நேரில் வந்து பார்த்து வாங்கினா தான் நல்லாயிருக்கும். தீபாவளி அப்படி யாரும் மாற மாட்டாங்க. எனக்கு தெரிஞ்சு யாரும் இது வரைக்கும் அப்படி மாறல தீபாவளிக்கு.
போன வருஷம் இப்போ எல்லாம் கொஞ்சம் ஓரளவுக்கு சேல்ஸ் ஆச்சு. இப்போ ரொம்ப டல்லு இந்த வருஷம். இந்த வருஷம் சுத்தமாக வியாபாரமே கிடையாது. அந்த எப்பயுமே இந்த பட்டாசு வியாபாரத்தை பொறுத்த வரைக்கும் தீபாவளிக்கு ஒரு 2 நாளைக்கு முன்னாடி ஓரளவுக்கு சேல்ஸ் ஆகும். இந்த வாட்டி எப்படி ஆகுன்றதே எங்களுக்கு டவுட்டாக இருக்குது.
படத்துக்கு போகிறவங்க போகிறோம், அது ஒரு டீம் இருக்கும். விஜய் ரசிகர், அஜித் ரசிகர், ரஜினி ஃபேன்ஸு அவங்க இருப்பாங்க. பட் குழந்தைங்களாம் விஜய் அஜித் இதெல்லாம் பார்க்க மாட்டாங்க. அவங்களுக்கு தேவை பட்டாசு வெடிக்கணும், ஜாலியாக இருக்கணும். நம்ம தான் படத்துக்கு போகிறது, அங்கங்கே போகிறதெல்லாம் இருப்போம். பட் வெடிக்கிறவங்க வெடிச்சிட்டு தான் இருப்பாங்க. படம் அப்படின்னா கூட 3 மணி நேரம் தானே படம், மற்ற 21 மணி நேரம் இருக்கு.
ஸோ உங்ககிட்ட வாங்குறதால நேரடியாக மக்களுக்கு என்ன லாபம் வரும்?
நம்மக்கிட்ட என்ன லாபம்னா மெட்டீரியல் தரமாக இருக்கும், பொருள் விலை ஓரளவுக்கு சீப்பாக இருக்கும்.
ஒருவேளை இந்த பட்டாசு இப்போ விற்கல தீபாவளிக்குள்ளே அப்படின்னா அது ரிட்டர்ன் பண்ணால் வாங்கிப்பாங்களா?
ரிட்டர்ன்லாம் கிடையாதுங்க. நாங்கள் எவ்வளோ எடுத்துகிட்டு வரோமோ அது மீதி இருந்ததுன்னா அடுத்த வருஷத்துக்கு தான்.
இந்த டைமிங்குள்ளே தான் வெடிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அதனால ஏதாவது உங்களுக்கு பாதிப்பு ஏற்படுதா?
அந்த டைமிங்ன்றது வந்து கவர்மெண்ட் போட்டிருக்கு, அந்த டைமிங்கில் தான் வெடிக்கணும் அப்படின்றது அவங்களோட மனோபாவம். ஆனால் வெடி வெடிக்கிறவங்களுக்கு அந்த டைமிங்லாம் பார்க்க மாட்டாங்க. ஏன்னா அன்றைக்கி ஒரு நாளில் வந்து மாசு கெட்டு போயிடும், காற்று கெட்டு போயிடும்ன்றாங்களே. அப்போ 364 நாள் கரெக்டாக இருக்கா? அதை செக் பண்ணிட்டு அவங்க அடுத்த தீபாவளி டைமிங் போடட்டும்.
சில பேர்லாம் சொல்கிறாங்க இப்போ தீபாவளிக்கு வந்து பட்டாசு வெடிக்காமல் பசுமையாக கொண்டாடுங்க அப்படின்ட்டு.
அதாவது இது வந்து பரம்பரை பரம்பரையாக அந்த காலத்தில் இருந்தால் வெடியை வெடித்து ஒரு ஜாலியாக இருந்து பழக்கப்படுத்தி போச்சு. இது பசுமையாக கொண்டாடணுன்றதெல்லாம் நம்ம பேச்சுக்கு ஒன்றா எடுத்துக்கலாம், ஆனால் அது எடுபடாது.
தீபாவளினா பட்டாசு, பொங்கல்னா கரும்பு, அதெல்லாம் இருந்தால் தான் தீபாவளி சிறப்பாக இருக்கும், பொங்கலும் சிறப்பாக இருக்கும். எது எது இருக்குதோ அது அது கண்டிப்பாக இருக்கணும். ஒரு திருவிழானா அது கரகாட்டம் வைப்பாங்க, ஒயிலாட்டம் வைப்பாங்க, அதுதான் இயல்பு. அதெல்லாம் இருந்தால் தானே அது சிறப்பாக இருக்கும். அந்த மாதிரி தான் இதுவும்.
அவங்க வந்து வருஷத்தில் 365 நாள் இருக்குது. Pollution கண்ட்ரோல் பண்ணால் 2 வீலரு, காரு, ஆட்டோ, பஸ்ஸு எல்லாத்துலேயும் புகை வருது, அதை கண்ட்ரோல் பண்ணலாமே. ஒரு நாள் வெடிக்கிற வெடினால மட்டும் ஒரே நாள் பொல்யூஷனுக்கு எனக்கு தெரிஞ்சு கண்ட்ரோல் பண்ண முடியாது.
அவங்க பண்ணுற மாதிரினா இதோ வண்டி போகுது, வண்டியை செக் பண்ண சொல்லுங்கள். ஆட்டோ, காரு, அந்த பொல்யூஷன் கண்ட்ரோலில் வேலை செய்கிறாங்களே அவங்களோட 2 வீலர், ஆட்டோ, காரு ஃபஸ்ட்டு அவங்க போய் செக் பண்ண சொல்லுங்கள். செக் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் அவங்க பசுமை புரட்சி வரட்டும். நான் அவங்கள தப்பு சொல்லலை. ஒரு நாளில் பண்ணி என்ன ஆக போகுது?
கலக்கல் சினிமா மூவி டிக்கெட் கான்டெஸ்ட்ல ஒவ்வொரு வாரமும் சினிமா ரிலேட்டடான கொஸ்டின் வந்து கேட்டுட்டு இருக்கோம். அந்த வரிசையில் இந்த வாரத்துக்கான கேள்வி என்ன அப்படின்னா, கைதி படத்தோட மியூசிக் டைரக்டர் பேர் என்ன? Option A Thaman, option B Yuvan Shankar Raja, option C Sam CS, option D Harris Jayaraj. So இந்த ஆப்ஷன்ல எது கரெக்டான ஆப்ஷன் அப்படின்றத மறக்காம கீழே கமெண்ட் பண்றீங்க. கூடவே அது ஒரு குட்டியாக ஒரு ஸ்கிரீன்ஷாட் மட்டும் பண்ணி இந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு அனுப்பிடுங்க. ஸோ நிறைய பேர் வந்து கரெக்டான ஆன்சர் பண்ணுவீங்க. அதுல குழுக்கள் மூலம் தேர்ந்தெடுத்து வரப்போற வாரம் ரிலீஸ் ஆகிற படத்துக்கு டிக்கெட்ஸ் வந்து ஈஸியாக வின் பண்ணலாம். உங்க ஃப்ரெண்ட்ஸ் யாருக்கும் ஷேர் பண்ணுங்க, டிக்கெட்ஸ் வின் பண்ணுங்க.
இந்த வீடியோவை வழங்கியோர்.
35 ஆண்டுகளுக்கு மேலாக IVF சிகிச்சை அளிப்பதில் அனுபவம் பெற்ற இண்டிகோ விமென்ஸ் சென்டர்.